ஒரு ஊரை காப்பாத்துறதுக்கு, ஒரு நாட்டை காப்பாத்துறதுக்காக ஒரு தியாகி தன்னைத்தானே இந்த மாதிரி ஒரு பெருந்தொற்றோ அல்லது ஒரு போரில் நமது நாடு வெற்றி பெற்றால் நானே வந்து காளியாத்தா, கொண்டத்து காளியாத்தா உனக்கு என்னையவே பலி கொடுக்கறேன்னு வேண்டிக்குவான். அந்த மாதிரி வேண்டி அந்த ஒரு மிகப்பெரிய வெற்றி அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த கொண்டத்துக்கு முன்னால நின்று அவனுடைய வீரவாள் எடுத்து அவனுடைய சிரசை அவனே கொய்தல், அதுதான் அந்த சிலை. அதுக்கு பேர் நவகண்டம். இது வந்து கொண்டாத்தா கோயில் வந்து பன்னெடுங்காலமாக நமது சங்க காலத்துல எதுக்கு மிகவும் பிரசித்தி பெற்று இருக்குதுன்னா, வெற்றி வேண்டி எந்த ஒரு ஆண்மகனும் அவன் செய்கிற தொழிலா இருந்தாலும் சரி, அவன் விதைக்கிற விதையா இருந்தாலும் சரி, அவன் உழுகிற உழவா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நாட்டின் மேல எடு படையெடுத்து போகிற போரா இருந்தாலும் சரி, அல்லது அந்நியன் போர் தொடுத்து வர்ற அவனை போய் எதிர்த்து நின்று போரிடுற அந்த ஒரு போர்க்களமாக இருந்தாலும் வெற்றி வேண்டி ஜெயிக்கணும், நான் வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டி சாமி கும்பிடுற ஒரே சாமி கொண்டாத்தா கோயில். அப்ப ஆண்களுடைய செய்தொழில் எல்லாம் வெற்றி பெறுவதற்காக அங்க பெண்களும் மஞ்ச ஆடை உடைத்து மஞ்ச நீர் ஊற்றி எண்ணெய் காப்போட பக்தி பரவசமாக அங்க உளுந்து சாமி கும்பிடுவாங்க. கொண்டத்துக்கு ரெண்டு பக்கம் கீழ் உளுந்து சாமி கும்பிட்டு கொண்டம் இறங்குவாங்க வருடம் ஒரு முறை. இப்படி நம்ம செய்யற தொழிலும் நம்மளுடைய குடும்ப நலனும் வெற்றி பெற வேண்டும் என்றால் கொண்டாத்தா கோயிலுக்கு தான் போகணும். கொண்டாத்தா கோயிலுக்கு இங்கிருந்து தான் போறாங்களா? அந்த காலத்திலேயே நூத்துக்கணக்கான மயிலா நடந்து வந்து இங்க கொண்டம் இறங்கி இருக்கிறாங்க. இங்க கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கிற சங்கனூர், கோயம்புத்தூர் அந்த பக்கம் இருக்கிற தொண்டாமுத்தூர், மங்களம், சுல்தான்பேட்டை, பொழில்வாச்சி என்று அழைக்கப்படுகின்ற பொள்ளாச்சி, இப்படி பல ஊர்ல இருந்து அந்த காலத்திலேயே ரெண்டு நாள் மூணு நாள் காட்டு வழியில நடந்து வந்து இங்க கொண்டமிறங்கிட்டு போயிருக்கிறாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த, தன்னையே பலி கொடுக்கிற மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு புனித மண், ஆன்மீக மண் இந்த பெரும்பழன நல்லூர் என்று அழைக்கப்படுகின்ற பெருமாநல்லூர். அதே மாதிரி இன்னைக்கு வந்து விவசாயத்துக்கு வரி இல்லை. ஆனா முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா விவசாயத்துக்கு தான் வரி. களத்து மேட்டிலேயே அந்த அரசாங்கத்துக்கு எத்தனை வல்லம்னு அள்ளி கொடுக்கணும். பத்து மூட்டை விளைஞ்சுன்னா மூணு மூட்டை அன்னைக்கு இருக்கிற அரசனுக்கு கொடுக்கணும். அப்படி இருந்த கால காலகட்டத்தில் உலக வரலாற்றுல முதல் முதலாக விவசாயத்துக்கு வரி விலக்கு பெற்ற இடம் நம்ம பெருமாநல்லூர். அதனுடைய முதல் கல்வெட்டும் நம்ம ஊர்ல தான் இருக்குது. அது எதுக்காக அந்த வரி விலக்கு பண்ணாங்க? அவனாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு வீரமாக நமது பெருமாநல்லூர் பகுதி மக்கள் நம்ம தான் போராடணும், அதுல வெற்றி பெற்றோம். அப்ப இந்த போராட்டம் இப்பதான் நம்ம பண்ணுமா? அதே மாதிரி இங்க பெருமாநல்லூர் தியாகிகளுடைய சில நினைவிடம் இருக்குது. அப்ப அந்த வியா விவசாய தியாகிகள் இப்பதான் இருந்தமா, முன்னாடி இல்லையா அப்படிங்கிற இந்த விஷயமெல்லாம் அடுத்த ஆட்டத்துக்கு இடையில பார்க்கலாம்.
இதுக்கு பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாக எவ்வாறு நம்ம போராடணும், எவ்வாறு அத்திக்கடவு திட்டம் மாதிரி மிகப்பெரிய குளத்தை நம்ம வெட்டணும், இதையெல்லாம் அடுத்த ஆட்டத்துக்கு இடைவெளியில் பார்ப்போம். அத்திக்கடவு தண்ணீரை கொண்டாத்தா கொண்டாத்தா சார்பாகவும் நமது உத்தம லிங்கேஸ்வரர் சார்பாகவும் நமது பெருமாள் சார்பாகவும் வருக வருக என அந்த மாரியாத்தலை வரவேற்று இதோ நமது அடுத்த ஆட்டம்.